இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அருள் பொழிவு உங்களுக்குள் நிலைத்திருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தை, என்னுடைய அபிஷேகம் உனக்குள் நிலைத்திருக்கிறது என்று சொல்லுகிறார். அவருடைய அபிஷேகம், அவருடைய அருள் பொழிவு நமக்குள் நிலைத்திருக்கின்ற பொழுது எவரும் நமக்கு கற்பிக்க தேவையில்லை. உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிற அந்த அருள் பொழிவு, அந்த அபிஷேகம் நமக்கு போதிக்கும், நமக்கு கற்பிக்கும். இரண்டாவது பிரியமானவர்களே, அது நமக்குள் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு அபிஷேகமாக இருக்கிறது. அனைத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அபிஷேகமாக இருக்கிறது. அந்த அருள் பொழிவு, அந்த அபிஷேகம் பொய்யானதல்ல, உண்மையானது, மெய்யானது. நாம் அந்த அபிஷேகத்தின் வழியாய், அந்த அருள் பொழிவு வழியாய் நாம் பலவிதமான காரியங்களை கடவுளிடமிருந்து கற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நாம் அவரோடு நம்மை இணைந்து வாழ வைக்கிறது அந்த அபிஷேகம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தோன்றும் நாளிலே நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கவும், நாம் அவரில் உறுதியான நம்பிக்கை கொண்டு இருக்கவும், அவர் வருகின்ற பொழுது லூக்கா 21:36 வாசிப்பது போல, மனுமகன் முன்னிலையில் வலிமை உடையவர்களாய் நிற்கும்படி என்று எழுதப்பட்டது போல, நாம் வருகின்ற போது வெட்கி விலகாது இருக்கும்படி அவருக்கு முன்பதாக நிற்கக்கூடிய ஒரு ஆற்றலை, ஒரு வல்லமையை கொடுப்பது இந்த அபிஷேகம். ஆகவே நமக்குள் கடவுள் தூய ஆவியின் வழியாக இந்த அபிஷேகத்தை, அந்த அருள் பொழிவை கொடுத்திருக்கிறார். அந்த அபிஷேகம் நமக்குள் என்றென்றும் அனலாய் இருக்கட்டும். நாம் ஆண்டவரோடு வாழ்வோம், ஆண்டவரின் திருநாமத்தை மகிமைப்படுத்துவோம். பெற்றுக்கொண்ட படிப்பினைகள், கற்றுக்கொண்ட போதனைக்கேற்ப வாழ்ந்து இயேசு கிறிஸ்து வருவரை அவரில் நிலைத்திருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.